வணக்கம், நான் செல்வதர்ஷினி. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். கரிகாலன் கட்டிய கல்லணை. கரிகால சோழன் சங்க காலத்தைச் சேர்ந்த புகழ்பெற்ற சோழ மன்னன். கரிகாலனின் தந்தை இளஞ்சேட் சென்னி. கரிகால சோழனுக்கு திருமாவளவன் மற்றும் பெருவனத்தாய் என்னும் பட்ட பெயர்களும் உண்டு. தனக்கு ஒப்பாரும் இல்லை, தனக்கு மிக்காரும் இல்லை என புகழ் பெற்றவன். சோழ குலத்தை ஒரு குறுநில அரசிலிருந்து காஞ்சி முதல் காவேரி வரை பரவ வழிவகுத்த வீரன். இயற்பெயர் வளவன். கரிகாலன் என்பதற்கு கருகிய காலை உடையவன் என்பது பொருள். இளம் வயதில் இவருக்கு ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக இப்பெயர் இவருக்கு வழங்கப்பட்டது. கல்லணை கரிகாலன் 2ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. தற்போதுள்ள அணைகளில் கல்லணையே மிக பழமையானது மற்றும் தற்போது புழக்கத்தில் நிலைத்து உள்ளது. இதுவே உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம். மணலில் அடித்தளம் அமைத்து கல்லணையை கட்டிய பழந்தமிழரின் இந்த தொழில்நுட்பம் வியத்தகு சாதனை என்றால் அது மிகையல்ல. காவேரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வந்து அந்நீரானது வீணாக கடலில் கலக்கிறது. காவேரியில் ஒரு பெரிய அணையை கட்ட முடிவெடுத்தான் கரிகாலன். ஒரு நொடியில் 2 லட்சம் கடநீர் பாயும் காவிரியின் தண்ணீர் மேல் ஒரு அணையை கட்டுவதற்கும் ஒரு வழியை கண்டுபிடித்தான். காவேரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டனர். அந்த பாறைகளும் நீரரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் சென்றன. அதன் மேல் வேறொரு பாறையை வைத்து நடுவே தண்ணீர் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை புதிய பாறைகளில் பூசி இரண்டையும் ஒட்டிக்கொள்ளும் விதமாக செய்து கல்லணையை கட்டினார். 1839இல் அணையின் மீது பாலம் கட்டப்பட்டது. கல்லணையின் நீளம் 1080 அடி, அகலம் 66 அடி மற்றும் உயரம் 18 அடியாகும். இது நெளிந்து வளைந்த ஓர் அமைப்புடன் கட்டப்பட்ட ஓர் அழகிய அமைப்பு ஆகும். கல்லும் களிமண்ணும் மட்டுமே சேர்ந்த ஓர் அமைப்பு. 1900 ஆண்டுகளுக்கு மேலாக காவேரி வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி வருவது நம்ப முடியாத அதிசயமே ஆகும். இந்த ஆறு காவேரி, வெண்ணாறு, கொள்ளிடம், புது ஆறு என நான்காக பிரிகிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கல்லணை திருச்சியில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கரிகாலன் இந்த கண்ணை கவரும் கல்லணைகளுக்கு சுற்றுலா தலமாக விளங்குகிறது. நன்றி.